அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கம்பு மாவு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் கம்பு வந்து ஒரு 2 ஆழாக்கு ஊற வச்சுருக்கேன் தனியாக. இது பாருங்கள், இதில் வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் ஒன்று வந்து நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அந்த டம்ளரில் 2 கம்பு, 2 ஆழாக்கு கம்பு, ஒரு ஆழாக்கு பச்சரிசி. இதிலே நம்ம பாதி உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஆழாக்குலேயே நான் பாதி உளுத்தம்பருப்பு இந்த பச்சரிசி கூட சேர்த்து நல்லா இதை கழுவி நல்லா ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. இது நல்லா 2 மணி நேரம் ஊறட்டும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம 2 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்சோம், நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. பாருங்கள், அரிசி உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த கம்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், கம்பு எல்லாத்தையும் நம்ம போட்டோம். இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், கம்பு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் மழை மழைனானே அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஊற்றிட்டு நம்ம அரிசி போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்ம அரிசியும் உளுந்தும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் மழை மழைன்னு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிக்கலாங்க நம்ம. பாருங்கள், ரெண்டுத்தையும் நல்லா நம்ம ஊற்றிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையோ இட்லி எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே புளிக்கிட்டோம், நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா நம்ம கரைச்சிட்டோம். இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 5 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா 5 மணி நேரம் மாவு நல்லா புளிச்சு இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள் மாவு. நம்ம இந்த மாவில் ஒரு ஈடு இட்லி ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாவில் இந்த கம்பு இந்த அரிசிலாம் போட்டு நல்லா மாவு எவ்வளோ சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குங்க. தோசையும் ஊற்றிக்கலாம், நம்ம இட்லியும் ஒரு ஈடு ஊற்றி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இட்லி ஊற்றி வச்சிட்டோம். இது நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டுங்க. இப்போ நம்ம இதுக்கு சட்னி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, பூண்டு, கொஞ்சமாக புளி போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சிக்கலாங்க. ஏற்கனவே இந்த சட்னி நமக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இதை மறுபடியும் வேணுன்னா பாருங்கள் எப்படி அரைக்கிறதுன்ட்டு. வானல் நல்லா காயட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், உளுந்துலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாவும் பூண்டும் போட்டுக்கலாங்க நம்ம. இப்போ அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், கொத்தமல்லி, இதில் கொஞ்சமாக நம்ம புளி சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், பச்சை மிளகா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சமாக கடலை சேர்த்துக்கலாங்க. கடலை சேர்த்து சும்மா ரெண்டு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. இது கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க சட்னி. பாருங்கள், இட்லி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த இட்லி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கம்பு மாவு இட்லி எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசையும் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், தவா நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்க, தோசை நல்லா சூப்பராக வருது பாருங்கள். இந்த மாவில் இட்லியும் நல்லா வரும், தோசையும் நல்லா வருங்க. பாருங்கள், தோசை நல்லா வெந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கம்பு மாவில் தோசையும் ரெடி, இட்லியும் ரெடிங்க. அதை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் சட்னி, இதையும் தாளிச்சிக்கலாங்க நம்ம.
பாருங்கள், அவ்வளோதான், சட்னி தாளிச்சாச்சு. இந்த கம்பு தோசை இட்லிக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தோசையும் இட்லி சட்னி இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.